வணக்கம். சரியாக அமெரிக்கா புறப்படும் முன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு வந்த முக்கிய புள்ளிகள்.
அப்படி
அப்படி திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு வந்த அந்த முக்கிய புள்ளிகள் யார் யார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழகத்திற்கான தொழில் முதலீடுகள் ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று இரவு 10 மணிக்கு சென்னையிலிருந்து விமானம் மூலம் அமெரிக்கா செல்கிறார்.
அங்கு
அங்கு 17 நாட்கள் தங்கியிருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு தொழில்துறை வல்லுநர்கள், முதலீட்டாளர்களை சந்திக்க இருக்கிறார்.
மேலும்
மேலும் புலம்பெயர்ந்த தமிழர்களையும் சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசுகிறார்.
இதற்கு
இதற்கிடையே வெளிநாடு பயணத்தை ஒட்டி அமெரிக்காவில் இருந்தாலும் ஆட்சி பணிகளையும் கட்சி பணிகளையும் தொடர்ந்து கவனிப்பேன் என்று அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் இன்று இரவு 10 மணிக்கு அமெரிக்கா புறப்படும் Stalin அவர்கள் இன்று காலை சென்னை மெரினாவில் உள்ள முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா, கலைஞர் ஆகியோர் நினைவிடங்களுக்கு சென்று மரியாதை செலுத்தினார்.
இந்த அவர்
அவருடன் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு, திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
தொடர்ந்து
தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது முகாம் அலுவலகத்தில் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் சந்தித்து அமெரிக்க பயணம் வெற்றியடைய வாழ்த்து தெரிவித்தார்.
அமெரிக்க
அதனைத் தொடர்ந்து டிவிஎஸ் நிறுவனத்தின் தலைவர் வேணு ஸ்ரீனிவாசன் அவர்கள் தனது மனைவியோடு வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து அமெரிக்க பயணம் வெற்றியடைய வாழ்த்து தெரிவித்தார்.
அமெரிக்க
பின்னர் மறைந்த பேராசிரியர் அன்பழகன் அவர்களது மகன் அன்புச்செல்வன் மற்றும் அன்பழகன் அவர்களது பேரன் வெற்றியழகன் எம்எல்ஏ ஆகியோரும் நேரில் சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்களது அமெரிக்க பயணம் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்தனர்.
அன்பழகன் இதேபோல்
இதேபோல் நேற்றைய தினமே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் மற்றும் துணை செயலாளர் வீரபாண்டியன் ஆகியோர் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது இல்லத்தில் சென்று சந்தித்து அமெரிக்க பயணம் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்தனர்.
முதலமைச்சர் அதேபோல்
அதேபோல் நேற்று முன்தினம் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமலஹாசன் அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வீடு தேடி சென்று சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்களது அமெரிக்க பயணம் வெற்றியடைய வாழ்த்து தெரிவித்தார்.
முதலமைச்சர் மேலும்
மேலும் இன்றைய தினம் திமுகவின் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் என்று பலரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இல்லத்திற்கே நேரில் சென்று அவரை சந்தித்து அவரது அமெரிக்க பயணம் வெற்றியடைய வாழ்த்து தெரிவித்தனர்.
முதலமைச்சர்
இதன் காரணமாக இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இல்லம் மிகவும் பரபரப்பாகவே காணப்பட்டது.
இதன் அதோடு
அதோடு திமுகவின் முக்கிய அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் இன்று இரவு 10 மணிக்கு விமான நிலையத்திற்கு வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை உற்சாகமாக அமெரிக்காவிற்கு வழி அனுப்பி வைக்கின்றனர்.
சென்னை ஏற்கனவே
ஏற்கனவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக பயணம் மேற்கொண்டிருந்தாலும் தற்போதைய முதலமைச்சர் mk Stalin அவர்களது அமெரிக்க பயணம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
தற்போதைய பல்வேறு
பல்வேறு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக 17 நாள் சுற்றுப்பயணமாக இன்றைய தினம் அமெரிக்கா புறப்பட்டுச் செல்லும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை கட்சி தலைவர்களும் பிரபலங்களும் அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்து அவரது பயணம் வெற்றியடைய வாழ்த்து தெரிவித்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
பல்வேறு